மார்ச் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ கடமைகளில் நம்பிக்கை மேலோங்கியதால் உச்சத்தை தொட்டது, ஆனால் பணவீக்கம் மற்றும் மந்தநிலை பயங்கள் தொடர்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் கடமைகளில் மிதமான நிலைப்பாட்டை ஏற்கலாம் என்ற முதலீட்டாளர்களின் நம்பிக்கையால் திங்கள்கிழமை டோஜோன்ஸ் கிட்டத்தட்ட அறுநூறு புள்ளிகள் உயர்ந்தது. இது நீடித்த வர்த்தக போரிலிருந்து ஏற்படும் ஆழமான பொருளாதார மந்தநிலையை தவிர்க்க அமெரிக்காவை அனுமதிக்கலாம். இருப்பினும், இந்த உயர்வு இருந்தபோதிலும், பணவீக்கத்தின் திடீர் எழுச்சி மற்றும் வரவிருக்கும் மந்தநிலை குறித்த கவலைகள் தொடர்ந்து இருப்பதால் சந்தை மனநிலை எச்சரிக்கையாக உள்ளது. குறிப்பாக ஏப்ரல் இரண்டாம் தேதி டிரம்பின் முன்மொழியப்பட்ட பரிமாற்ற கடமைகள் நடைமுறைக்கு வரவிருக்கிறது. தொழில்நுட்ப முன்னோக்கு. தொடக்க விலை ஓபி நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று எண்பது. சந்தை நிலை விலை எம்எல்பி நாற்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்திரண்டு. முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றேழு. நாற்பத்திரண்டு முப்பத்தாறு இரண்டு இல் உள்ள எம்எல்பி இன்றைய முக்கியமான ஆதரவு நிலை. குறியீடுக்கு மேல் இருக்கும் வரை நாற்பத்திரண்டு எழுபத்தெட்டு ஆறு இல் உள்ள பாய்வோட் இரண்டு பி இரண்டு நோக்கி மேல் நோக்கி சாத்தியம் உள்ளது. இருப்பினும் பி இரண்டுக்கு மேல் உள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு கிளாசிக் விற்பனை சிக்னல் ஆபத்தை அறிமுகப்படுத்துகிறது. குறியீடுக்கு கீழே வந்தால், குறிப்பாக கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் கரடியாக இருப்பதால், கீழ்நோக்கி திருப்பம் ஏற்படலாம். கீழ்நோக்கி வணிகர்கள் நாற்பத்திரண்டு பதினைந்து நான்கு இல் உள்ள அருகிலுள்ள முக்கியமான அடிப்படை கேசிபி பற்றி கண்காணிக்க வேண்டும். இது விற்பனை அழுத்தம் மீண்டும் தொடங்கினால் முக்கியமான ஆதரவு மண்டலமாக செயல்படலாம். தகவல் தெளிவு. மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.